அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் வந்து இந்த ரீசெண்டான டைம்ல கேட்ட கொஸ்டின் என்னடா, அக்கா kashmirல வந்து சாஃப்ரான் facecream வந்து கொடுத்துட்டு இருக்கீங்கல்ல, அந்த சாஃப்ரான் ஃபேஸ் கிரீமோட review வந்து சொல்லுங்க அப்படின்னு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. cream வந்து இவங்க தயாரிக்கிறாங்கல்ல, இது வந்து ரியலான குங்குமப்பூல தான் இவங்க தயாரிக்கிறாங்க. kashmirல விளையக்கூடிய குங்குமப்பூல. நான் இதோட review வந்து சொல்லிடுறேன். இது இப்படிதான் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, உள்ள வந்து மஞ்சள் கலர்ல இருக்கும். ஆனா ஸ்மெல் வந்து சூப்பரா இருக்குங்க. இது நான் விற்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல கிடையாது. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புற மெசேஜ் என்ன அப்படின்னா, அக்கா இந்த cream வந்து வெள்ளையாக்குமா அப்படின்னு. எந்த க்ரீமுமே இப்ப நான் கொடுக்கறதுனால நான் வந்து என்ன சொல்றது அப்படி பழி மாதிரி வெள்ளையாக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. எது உண்மையோ அதை மட்டும்தான் நம்ம சேனல் வழியா இது வரைக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னமும் வந்து அதை மட்டும்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அப்படிங்கிறதுனால குங்குமப்பூ cream வந்து தயாரிக்கிறது kashmirல இருந்து விளையக்கூடிய குங்குமப்பூல இருந்து தயாரிக்கிறாங்க. இந்த குங்குமப்பூ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஃபேஸ் கிரீம்னு இல்லைங்க, எந்த க்ரீமுமே வந்து வெள்ளையாக்காது. அதுவும் இந்த cream வந்து வெள்ளையாலாம் ஆக்காது. இந்த பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்கல்ல, இந்த டார்க் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதையும் வந்து குறைக்காது. அப்ப எதுக்கு தான் வந்து இந்த cream வாங்கணும், இந்த க்ரீம்ல என்னதான் இருக்கு அப்படின்னாங்க. இந்த க்ரீமோட கன்சிஸ்டன்சி வந்து நல்ல ஆயிலியாலாம் வந்து இருக்காது. சில cream வந்து நம்ம போடும்போது ஆயிலியா வந்து இருக்கும். ஆனா இந்த cream வந்து அந்த அளவுக்கு இருங்களேன் பாருங்க, ஆயிலியாலாம் இருக்காது. குயிக்கா வந்து ஸ்கின்னோட வந்து அப்படியே சேர்ந்துரும், அப்சர்வ் ஆயிரும் பாருங்களேன். அதே மாதிரி இந்த க்ரீமை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா ஸ்கின் வந்து நல்லா ஷைனியா இருக்குங்க. நல்லா ஷைனியா இருக்கு, நல்லா க்ளோவா இருக்கு. அதே மாதிரி போட்ட உடனே வந்து நல்லா பிரைட்டா இருக்கும். நான் வந்து ஒன் வீக்கா வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தது ஈவினிங் தான். நம்ம தூங்குவோம்ல, தூங்குவ தூங்குறதுக்கு முன்னாடி வந்து ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். என்னோட தங்கச்சிக்கு வந்து நான் லாஸ்டா வந்து ஊருக்கு த நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களும் வந்து யூஸ் பண்ணாங்க, ஆசைப்பட்டாங்க அப்படின்னு. ஆனா இப்ப ரீசெண்டா வந்து வீடியோ கால் பேசல, அது வந்து சும்மாவே வந்து நார்மலாவே நல்ல கலரா தான் இருப்பா என்னோட சிஸ்டர். ஸோ அந்த cream போட்டதுனாலயா என்னன்னு தெரியல, நல்லா எக்ஸ்ட்ரா வந்து நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சுங்க மூஞ்சி, நல்லா பளிச்சுட்டு வந்து இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து வெள்ளையா ஆக்காது, பிக்மெண்டேஷனா டார்க் ஸ்பாட்டா அதையெல்லாம் வந்து குறைக்கவே செய்யாது. மேபி வந்து நம்ம ரெகுலரா வந்து எடுத்தோம் அப்படின்னா குறைக்கலாம், டார்க் ஸ்பாட்டை வந்து குறைக்கலாம், பிக்மெண்டேஷன் வந்து போகலாம். ஆனா நமக்கு குயிக்கா வந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அப்படின்னா ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோவா இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. உண்மையாவே சொல்றேன், இது ரெண்டும் தான் வந்து நான் பார்த்தது. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் வந்து இது ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த cream வந்து நல்ல பெனிஃபிட் வந்து கொடுக்கணும் பாருங்களேன். அதுக்காக தான் எல்லாருமே வந்து நம்பி வாங்குவாங்க. ஸோ எல்லா சிஸ்டரும் வந்து ரீசெண்டான டைம்ல கேட்டது வந்து வெள்ளையாக்குமாக்கா வெள்ளையாக்குமா அப்படின்னு தான் கேட்டுட்டே இருந்தாங்க. சரி எனக்கும் அதோட தான் வந்து தோணிட்டு இருந்துச்சு. சரி ஒரு கிளியரான வீடியோ வந்து எடுத்து அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. திரும்பவும் சொல்கிறாங்க, எந்த க்ரீமுமே வந்து வெள்ளையாக்காது. நமக்கு வந்து நேச்சுரலாக நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி இருந்தாலே போதும். அதே மாதிரி இந்த ஸ்கின் வந்து பரு வர்றது, டார்க் ஸ்பாட் வர்றது, இதெல்லாம் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் மட்டும்தான். மெலனின் வந்து அதிகமாக இருக்கவங்க வந்து ரொம்ப கருப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெலனின் வந்து கம்மியாக இருக்கவங்க வெள்ளையா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு வந்து நம்ம இறைவன் கொடுத்த ஒரு என்ன சொல்றது ஸ்கின் அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம வெளிப்பூச்சுகள் பூசி வந்து மறைக்க வேண்டாமே. என்னோட ஒப்பீனியன் வந்து அது. நம்ம வந்து எப்படி இருக்கோமோ அந்த அந்த மாதிரி நம்மளை பிடிக்கிறவங்க வந்து பிடிக்கட்டும், அவ்வளோதான் என்னோட ஒப்பீனியன் வந்து. நான் வந்து இது வரைக்கும் வந்து என்னோட ஃபேஸுக்குமே வந்து எந்த விதமான கெமிக்கலும் வந்து உண்மையாவே யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த சாஃப்ரான் க்ரீமை வந்து பற்றி இவங்க சொன்னது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான் சரி வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாமே, எத்தனை வருஷம் தான் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு தான் வாங்கிட்டு வந்தேன். நான் எப்போதுமே வந்து முகத்துக்கு முகத்துக்கு வந்து மாய்ஸ்சரைசர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ரொம்ப முக்கியங்க. நான் எப்பவுமே யூஸ் பண்றது பான்ஸ் தான். பான்ஸ் வந்து எப்படியும் ஒரு எட்டு வருஷமா வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். அது மட்டும் தான் நான் இது வரைக்கும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மற்றபடி வந்து நம்ம ஊர்ல இருக்க வரைக்கும் சிந்தால் சோப், லைபாய் வந்து இருக்கும்ல, அது வந்து நல்ல சிந்தால் சோப் வந்து முகத்துக்குலாம் எனக்கு அலர்ஜி அப்படிங்கிறதுனால ராம்நாட்டில் வந்து ஒரு டாக்டர் வந்து, அவங்க லேடி டாக்டர் தான், அவங்க வந்து சொன்னாங்க இந்த மாதிரி எனக்கு சின்ன வயசுல இருந்தே, நான் அஞ்சாவது படிக்கையில இருந்தே எனக்கு அலர்ஜி இருக்கு அப்படிங்கிறதுனால சிந்தால் தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு. அதுதான் நான் இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷமா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே kashmirல சிந்தால் வந்து கிடைக்காது. டெட்டால் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் முகத்துக்கு வந்து டெட்டால் வந்து போட முடியல. பேபி சோப் இருக்கு பார்த்தீங்களா, ஜான்சன் பேபி, இந்த மாதிரி வந்து இருக்கிறது வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதை தான் வந்து இன்ன வரைக்கும் யூஸ் பண்ண. பான்ஸ்லேயும் வந்து ஃபேஸ் வாஷ் இருக்கு. ஒரு சில நேரங்களில் யூஸ் பண்ணுவேன், சில நேரங்களில் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அண்ட் உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா இது வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த பேபி சோப் மட்டும்தான். என் பேபி சோப் அப்படின்னா நூர்ஜஹானுக்கு வாங்குவோம்ல, அதையே வந்து ரெண்டா வாங்கிறது, அவங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று, அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம். முகத்துக்கு வந்து மாய்ஸ்சரைசர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால பான்ஸ்ல இருக்கக்கூடிய மாய்ஸ்சரைசர் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. மற்றபடி வெளியே போகையில வந்து சன்ஸ்கிரீன் அப்படின்னா இங்கே உள்ள ஒரு ஹரியானா டாக்டர் ஹரியானா டாக்டர் வந்து kashmir pulwama கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணாங்க. அவங்க வந்து எனக்கு சஜஷன் பண்ண ஒரு சன்ஸ்கிரீனுங்க. அந்த சன்ஸ்கிரீன் வந்து இப்போ வீடு எல்லாம் க்ளீன் பண்ணுறதுனால இப்போ kashmirல வின்டர் டைம், ஸோ சன்ஸ்கிரீன் வந்து தேவையில்லை. அதனால ஷெட் ஹோமில் எடுத்து வச்சாச்சு. நான் ஃபியூச்சரில் வேணால் அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த ஒரே ஒரு சன்ஸ்கிரீனுங்க எண்ணூறு ரூபாய் அப்படின்னு வந்து அந்த ஒரே ஒரு சன்ஸ்கிரீனை தான் வந்து நான் இவ்வளோ நாளாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது வின்டருக்கு முன்னாடி. இப்போ kashmirல வின்டர் வந்துருச்சு, ஸோ சன்ஸ்கிரீன் எதுவுமே வந்து தேவைப்படாது அப்படிங்கிறதுனால சன்ஸ்கிரீன் எல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. ஏதோ எப்படியோ நமக்கு இருக்கிறது வந்து அது நம்ம இருக்கிற அழகா நமக்கு வந்து நேச்சுரலாக இருக்கிறத நம்மளோட முகத்தை நம்ம பாதுகாத்தாலே போதும். திரும்பவும் இன்னொரு வாட்டியும் சொல்கிறேன், இந்த saffroncream வந்து உண்மையாகவே நல்ல ஃபேஸ்க்கு நம்ம போட்டதுக்கு அப்புறம் பிரைட்டனிங் எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அது வந்து நான் சொல்லுவேங்க. நல்லா ஸ்கின் வந்து நல்லா க்ளோவிங்காக இருக்கும். அதே மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இந்த ஹேண்டே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஸ்மெல் வந்து சொல்லவே வேணாம், அமேசிங்காக இருக்குங்க. மற்றபடி வந்து வெள்ளையாக்காது, பிக்மெண்டேஷனா அந்த டார்க் ஸ்பாட்டா அதையெல்லாம் வந்து குறைக்காதுங்க. இதுதாங்க என்னோட ஒப்பீனியன். ஏன்னா நிறைய சிஸ்டர் வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட அக்கா எனக்கு வேணும்க்கா, வெள்ளையாக்குமாக்கா சொல்லுங்கக்கா, வெள்ளையாக்குமாக்கா சொல்லுங்கக்கா. நான் வந்து நிறைய நான் நிறைய சிஸ்டர்ஸ்கிட்ட வாட்ஸ்அப்பில் சொல்கிறதும் அதுதான், சிஸ்டர் வெள்ளையாவே ஆக்காது சிஸ்டர் அப்படின்னு உண்மையாகவே சொல்கிறேன். நான் ஓப்பனாகவே அவங்ககிட்ட சொல்லிடுவேன். நான் அவங்க வாட்ஸ்அப்பில் கேட்பாங்கல்ல, மரியம்மக்கா இந்த saffroncream வந்து வெள்ளையெல்லாம் ஆக்குமாக்கா, அக்கா நாங்களும் வாங்கணும்னு இருக்கோம் சொல்லுங்க அப்படின்னு. நான் சொன்ன உடனே அவங்க சொல்லிடுவாங்க ஜென்யூன் ஒப்பீனியன்க்கா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாவும் அவங்க ஆர்டர் தான் போடுவாங்க. அப்போ பாருங்க, அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம பொய் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைல்ல. ஸோ அதனால தான் இந்த review. இன்னைக்கு வந்து சரியான வேலைங்க. என்ன அப்படின்னா இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் வேற. ஸோ அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வீட்டில் வந்து பிறந்த நாளைக்கு வந்து நாங்கள் சமைச்சது ஸ்பெஷல் ஃபுட் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சமைச்சது பிரிஞ்சலுங்க. என்னோட ஃபேவரட் வெஜிடபிள் அப்படின்னா கத்திரிக்காய் தான். கோழி ஆடு அதை விட எனக்கு ஃபேவரட் அப்படின்னா பிரிஞ்சல் தான். கத்திரிக்காய் இருந்துச்சு அப்படின்னா வேற எதுவுமே வேணாம். நல்லா கத்திரிக்காயை வந்து நம்ம நல்லா கிரேவி மாதிரி செஞ்சு நாங்கள் பொரிச்சு தான் காய்ச்சுவோம். அந்த வீடியோ நான் நம்ம சேனலில் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் நல்லா சோறை வந்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. அதுதான் வந்து இப்போ செட் ஆகுது. ஸோ அதனால இன்னைக்கு கத்திரிக்காய் தான் நாங்கள் ஸ்பெஷலாக வந்து சமைச்சது. மாஸ்டருக்கு வந்து நாளைக்கு லீவுங்க. நாளை கழிச்சு வந்து கவர்மெண்ட் ஹாலிடே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன ஹாலிடேன்னு எங்களுக்கே தெரியல. நம்ம தமிழ் புத்தாண்டு வருதா அதனாலயா இல்லை வேற என்ன அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். ஓகேங்க, இது சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ.
இதுதாங்க அந்த saffron facecream பாட்டில். பாருங்களேன், ஆனால் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குங்க. உள்ளே வந்து அந்த குட்டி குட்டியாக சாஃப்ரான் வந்து தெரியுது பாருங்களேன். இன்னமும் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இவளை வந்து அப்ளை பண்ணிட்டு தான் வந்து தூங்குறது. பார்த்தீங்களா? ஏன்னா எல்லாரும் கேட்பீங்க அக்கா க்ளோஸ்அப்பில் காட்டுங்க அப்படின்னு.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் கூட பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.